ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஜிலேபி மீனை வச்சு ஒரு மீன் வறுவல் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் 1 கிலோ மீன் வாங்கியிருக்கேங்க. இதை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மீனை வந்து எப்படி வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப இது ஒரு ஸ்பெஷல் கேர் காட்டணும் இந்த மீனை பொறுத்தவரையிலும். ஏன்னா இது வந்து ஆற்று மீன் பாருங்கள், ஜிலேபி மீனுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கெண்டை மீனுன்னு சொல்லுவாங்க. எப்படி க்ளீன் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அதில் நான் பண்ணிட்டேன். இப்போ க்ளீன் பண்ண மீனை எப்படி வந்து மசாலா ஸ்பெஷலாக ரெடி பண்ணி இதை சூப்பராக எப்படி வறுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மீனை வந்து 1 கிலோ எடுத்தாச்சுங்க. இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகு, உருண்டு போயிடுச்சு எல்லாம். கொஞ்சமாக வந்து புளி, ஒரு 2 கொட்டை அளவு உருண்டு புளி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இது கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நீங்கள் புளி பயன்படுத்த பிடிக்கலன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு ஒரு ஒன்று ஒன்றா ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, புளி போட்டாச்சு. மீனுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். கொத்தமல்லி, மிளகு, கருவேப்பிலை மூணையும் போட்டாச்சு. இப்போ இதையும் எடுத்து போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் வெங்காயத்துலேயே தண்ணி தன்மை இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து வெறுமனையாக வந்து நைஸாக ஓட்டிடலாம். நைஸாக அரைச்சாச்சுங்க. தண்ணியை ஊற்ற வேண்டியதில்லை. இந்த வெங்காயத்துலேயே வந்து கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கலாம். இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுப்போம். அப்போ தான் வந்து மீன் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மசாலா நல்லா கோட் ஆகும். இதையும் லைட்டாக வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நான் இந்த வந்து தலை வாழை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இது குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறேங்க. வறுக்கிறதுக்கு நடு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து இந்த பீஸில் வந்து பரட்டிடலாம். எந்த குழம்புல வந்து எந்த சட்டியில் நீங்கள் வந்து குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த சட்டியில் வந்து மசாலா பரட்டிக்கலாம். அப்போ தான் அதுலேயே நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா எடுத்து இதில் போட்டுப்போம். மீதி மசாலா அப்படியே வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போது கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம குழம்புக்கும் சேர்த்து இதிலே ஊற்றிடலாம். இது பொரிச்சு எடுத்த பிறகு இதிலே வந்து நம்ம வந்து மீன் குழம்பு தாளிச்சிடலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் எண்ணெய் கிட்ட ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். அடுத்து ஒரு 50 கிராமுக்கும் கம்மி, ஒரு 50 கிராம் புளி எடுத்து நான் வந்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்க போகிறேன் மீன் குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. மீனை வந்து போட்டுடலாம் உள்ளே எடுத்து.
ஒரு நாலு மீன் போட்டுடலாம். மீன் அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுடலாம். போட்ட உடனே கரண்டி போடாதீங்க எப்பவுமே. அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க. மீன் வேகிறதுக்குள்ளே ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம். மீன் எடுத்துடலாம். வறுப்பட்டுடுச்சு. அப்படியே வந்து வடிகட்டி வச்சிடலாம். மீன் பொரிச்சிட்டு ரெண்டாவது ஷிஃப்ட்டு போடும்போது நம்ம வந்து இதில் இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துடணும். மேலேயே போட்டிங்கன்னா இதுவும் வந்து கருகும். இந்த மாதிரி எடுத்துட்டு செய்யுங்க. இப்படி எடுத்துருங்க எல்லாத்தையும். இந்த வாட்டியும் இருக்கிற 5 மீனையும் அப்படியே வச்சிடலாம். இதுலேயே இந்த மசாலாவை அப்படியே வந்து கோட் பண்ணிடலாம். இப்போது இந்த மீன் எடுத்தோம் இல்லைங்களா, இதே சட்டிலே வந்து நம்ம வந்து அந்த புளி தண்ணி ஊற்றி மசாலாலாம் போட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க. வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். இதையும் வந்து அந்த சட்டிலேயே போட்டுடலாம். சட்டியில் போட்டாச்சு. இந்த 50 கிராம் புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் எடுத்து அதில் ஊற்றிடலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருவோம். ரெடி பண்ணி வச்சுக்குவோம் தாளிக்கிறதுக்கு. இப்போது தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம் அரிஞ்சு வச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய் முழுசாக கீராமலே அப்படியே வச்சுக்கோங்க. ஃப்ளேவர் மட்டும்தான் வேணும். கீறுனீங்கன்னா காரமாகிடும் குழம்பு. மீன் வறுப்பட்டுடுச்சுங்க, எடுத்துடலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. எண்ணெய் எல்லா மீனையும் வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுப்போம். பொரியட்டும். மண்டியெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து பீராஞ்சி எடுத்துருங்க. அது மேலேயே போட்டிங்கன்னா வந்து கருகும். சின்னதாக ஒரு மாங்காய் இருக்குங்க, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகா போட்டுப்போம். பச்சை மிளகாவை விரலில் லேசாக இப்படி ஒரு கிள்ளு கிள்ளி போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து என்ன டமான்னு வெடிக்கும்.
அதிலே வந்து சாம்பார் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுருங்க. மீன் வறுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம வந்து குழம்பு தாளிக்கும் போது மீன் குழம்பு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. ஒரே எண்ணெயிலே வந்து ரெண்டு வேலை பார்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா வதங்கின பிறகு போடுங்க தக்காளியை. அப்போ தான் வந்து அந்த வெங்காயம் ஃப்ளேவர், சாம்பார் வெங்காயம் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி அதில் போட்டுக்கலாம். இந்த ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா அதிகமாக கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அது வந்து நம்ம வந்து வைக்கிற பக்குவத்தில் தாங்க இருக்குது. மீன் க்ளீனிங் பண்ணுறதுல தான் மெயின் மேட்ரே அதுதான். மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோ சூப்பராக வரும் குழம்பு. அது வந்து நான் க்ளீன் பண்ணுறத வந்து வீடியோ எடுக்கணும், எடுத்து எடுத்து இதுலேயே இணைக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து வீடியோ வந்து பெருசாக வந்துருச்சு. அதனால் நான் அதை தனியாக போட்டேங்க. நீங்கள் க்ளீன் பண்ண ஜிலேபி மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க நீங்கள் அதில் பார்த்துக்குங்க. அந்த மீனை வந்து குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. குழம்புல ஏற்கனவே வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். அப்போ தான் வந்து நல்லா வந்து வதங்கும் சாஃப்டாக. நல்லா வதங்கிருச்சுன்னா கூட அப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம் அந்த குழம்ப கூட்டினதை. அவ்வளோதாங்க, நல்லாவே வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்படிதான் வதங்கணும். நம்மளுக்கு மீன் வறுத்த எண்ணெயும் வேஸ்ட் ஆகலை. அதே மாதிரி மீனுக்கு பரட்டின மசாலாவையும் நம்ம இந்த சட்டிலேயே வந்து குழம்பு கூட்டினதுனால அதுவும் வேஸ்ட் ஆகலை. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துப்போம். கரெக்டாக இருக்குங்க உப்பு. மொதல் ஒரு வாட்டி போட்டோம், ரெண்டாவது ஒரு வாட்டி போட்டோம், கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே போட தேவையில்லை. இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம போடுவோம். குழம்பு நல்லா கொதிக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை போட்டுருங்க. அப்புறமா வந்து மேலே கொஞ்சம் போடலாம். கொத்தமல்லி போடாமல் மீன் குழம்பு வைக்கவே வைக்காதீங்க. டேஸ்ட்டுக்கு மெயின் காரணமே கொத்தமல்லி தான். அந்த மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது.
ரெண்டு தலை, ரெண்டு வால், ரெண்டு நடு பீஸ். கொதிக்கட்டும், நல்லாவே கொதிக்கட்டும். மீன் போடும்போதே மாங்காவையும் போட்டுருங்க. மாங்காய் வந்து ரொம்ப வந்து குழைய வேகக்கூடாது, புளிப்பாயிடும். மீனுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் நம்ம இறக்கிடுவோம் இல்லைங்களா, அந்த டைமிங் போதும் மாங்காய் வேகிறதுக்கு. மீன் குழம்புக்கு சின்னதாக ஒரு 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 டீஸ்பூன் அளவு மண்டை வெல்லம் போட்டுக்குங்க. குழம்பு வந்து ரொம்பவே ருசியாக இருக்கும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். சில மீன்கள் வந்து ரஃப்பாக இருக்கும் சதை, சில மீன்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஜிலேபி மீனை பொறுத்தவரையிலும் சதை வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் 3 நிமிஷத்துக்கு மேலே மீனை வந்து போட்ட பிறகு கொதிக்க விடாதீங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, மீன் வறுவலும் ரெடி, மீன் குழம்பும் ரெடி. பாருங்க. இருந்தாலும் வந்து ஜிலேபி மீன் வந்து நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், ஜிலேபி மீன் வந்து செய்கிற விதத்தில் தாங்க செய்யணும். அது வந்து சரியாக க்ளீன் பண்ணலைன்னா கண்டிப்பாக குழம்பு நல்லாவே இருக்காது. அதனால் வந்து நீங்கள் இதில் இது நான் சொல்லி கொடுத்தா மாதிரியே நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப வஞ்சரம் மீன் குழம்பு டேஸ்ட்டில் வந்து அருமையாக வருங்க. பாருங்கள், இந்த வறுத்த மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மீன் வந்து ஒரு கிலோ 200 ரூபாங்க. ஊர் பக்கம் 200 ரூபா, சென்னையிலலாம் ரொம்பவே விலை கம்மி பாருங்கள். ஆனால் மீன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.